Om Sri Sairam. அன்பான ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: வீட்டில் குறிப்பாக நல்லிணக்கத்திற்காக நாம் வளர்க்க வேண்டிய இரண்டு முக்கியமான குணங்கள் யாவை? பகவான் இன்று நம்மை அன்புடன் வழிநடத்துகிறார். கலியுகத்தில் மனிதன் பெரும் புகழையும் செல்வத்தையும் வசதிகளையும் பெற்றுள்ளான். ஆனால் அவனுக்கு அமைதியும் பாதுகாப்பு உணர்வும் இல்லை. இந்த துக்கத்திற்கு காரணம் ஒரு வீட்டில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பொறுமையும் அனுதாபமும் இல்லாததுதான். மனிதனுக்கு இந்த இரண்டு குணங்களும் ஏன் இல்லை? சுயநலத்தின் எழுச்சியும் புத்திசாலித்தனத்தை ஒருவரின் சொந்த நலனுக்காக பயன்படுத்துவதும் இந்த வீழ்ச்சியை கொண்டு வந்துள்ளன. இந்த இரண்டு மதிப்புகளும் இன்று எந்த குடும்பத்திலும் காணப்படுவதில்லை. இதன் காரணமாக அவை விடியற்காலை முதல் மாலை வரை கவலைகளில் மூழ்கியுள்ளன. ஒரு குடும்பத்தின் மகன்களுக்கிடையே ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைப்பு இல்லை. எனவே ஒவ்வொன்றும் அவரவர் வழியில் செல்கின்றன. மனிதனாக பிறந்தாலும் விலங்குகளை விட மோசமான வாழ்க்கையை நடத்துகின்றன. உண்மையில் விலங்குகள் சிறந்தவை, ஏனெனில் அவற்றுக்கு ஒரு காரணமும் பருவமும் உள்ளன. மனிதன் சுயநலவாதியாகிவிட்டான். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கு பங்களிக்க அவன் இனி நினைப்பதில்லை. பொறுமையும் அனுதாபமும் ஒரு மனிதனுக்கு உயிர் சக்திகள் போன்றவை. இவை இல்லாத ஒரு மனிதனை உயிரற்றவனாக கருதலாம். பல பட்டங்களை பெற்று செல்வத்தை குவித்து மனிதன் உண்மையில் என்ன சாதிக்கின்றான்? ஒரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஆணும் விரும்ப வேண்டியது பொறுமை மற்றும் இரக்கம் ஆகிய இரண்டு நற்பண்புகள். உங்கள் இதயத்தில் அன்பு நிலவட்டும். பின்னர் சூரிய ஒளி, குளிர்ந்த காற்று மற்றும் மன நிறைவின் நீர் ஆகியவை நம்பிக்கையின் வேர்களுக்கு உணவளிக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.